ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எதை பற்றி பேச போகிறேன்னு தமிழ்னு பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், TTF Vasan பிரச்சனையை பற்றி தான் நான் பேச போகிறேன். அவர் காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கார் 11 மணிக்கு, 3 மணிக்கு இப்போ தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு நானும் கமெண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவர் கூட லைக் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாரு, அங்கே கஞ்சா அடிச்சுட்டு வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனையிலேருந்து அவர் சுமூகமாக விலகி வந்துட்டாப்படி. நீங்கள் அந்த இடத்துல இருந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி மக்கள் உங்ககிட்ட வந்து கேட்குறாரு. நீங்கள் எல்லாம் என்ன, நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அந்த இடத்துல அவனை அடிச்சிருக்கணும், அவனை அடித்து கேமரா ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் அடித்து ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் ஆஃப் கேமராவில் நான் அதே மாதிரி தான் நான் பண்ணி நான் எவ்வளோ பிரச்சனைகளை மாட்டி நானும் என் காயத்ரியும் உயிர் பொழைச்சி வந்திருக்கோம். அது என்ன பிரச்சனையும் நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை இது. அன்றைக்கே சொல்லியிருப்பேன். எனக்கு அதை நினச்சாவே எனக்கு இதாக இருந்துச்சு, ஒரு மாதிரி அசிங்கமாகவும் இருந்துச்சு, ஒரு மாதிரி எனக்கு ஒரு இதாகவும் இருந்துச்சு, நம்ம தேவையா இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கில்ட்டாக இருந்துச்சு. நான் சொல்லவே தோணலை. இப்போ அவர் வீடியோ பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் நடந்தது மாதிரியே இருக்குதே, நல்ல வேளை இந்த பையன் உண்மையிலே ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லணும். TTF Vasan அவர்களுக்கு வந்து நான் ஹேட்ஸ்அப் சொல்லணும் அந்த தம்பிக்கு. உண்மையிலே பொறுமை, ரொம்ப பொறுமைங்க அவர். அப்படி இருந்துமே நல்லா நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கிறார். ஆனால் நான் பொறுமை இல்லாத ஒன்று பண்ணி நாங்கள் உயிர் பொழைச்சி வந்திருக்கோம். அது என்ன பிரச்சனை நான் சொல்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பாடமாக இருக்கும் கண்டிப்பாக. என்னுடைய சேனல்லேயே இது வந்து ஒரு உருப்படியான வீடியோவை நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த வீடியோ நான் உருப்படியான வீடியோவாக நினைக்கிறேன். என்னன்னு சொல்லிடுறேன். சரி சீக்கிரம் சொல்லி தொலைடா அப்படிம்பீங்க. என்னென்னா, பெரம்பலூரில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பெரம்பலூர் போனேங்க. எதுக்காக போனேன் அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர்னு ஒரு பொண்ணு வந்து நல்லா ஃப்ரெண்டில் பேசி பழக்கமாயிடுச்சு வாட்ஸ்அப்பில். அது வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டே இருந்துச்சு ரொம்ப நாளாக. அண்ணா எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, எங்கள் அப்பா வயசான அப்பா அம்மா தான் இருக்காங்க, நானும் எங்கள் பாட்டி தான் இருக்கோம், எங்களுக்கு அண்ணன் தங்கச்சி யாரும் இல்லை, நீங்கள் எங்களோட வந்து இருங்க, கொஞ்ச நாளைக்காவது எங்களோட ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி கேட்டே இருந்துச்சு. சரி எங்களுக்கும் வந்து வீட்டில் இருந்து இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சரின்னு கிளம்பி போனோம். போயிட்டு போனதுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த காத்து கருப்பு கலை இருக்காங்களே யூடியூப்பில் தெரியுமில்லைங்க, அந்த பையன் ஊரும் பக்கத்து ஊர் தான். அப்புறம் அந்த டைமில் வந்து அந்த பையன் ப்ராங்க் வீடியோ, அந்த பையனை வச்சு நிறைய பேர் ப்ராங்க் வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். சரி நம்மளும் அந்த பையனை வச்சு ஒரு ப்ராங்க் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ணி ஒரு பையன் மூலியமாக, சாய் விஜய் சேட்டை பண்ணுற சேனல், அந்த பையன் மூலியமாக கான்டாக்ட் பண்ணி வர வச்சோம். வர வச்சு அடுத்த நாள் நானும் காயத்ரி, அவங்க 2 பசங்க, அந்த காத்து கருப்பு கலை, அந்த பையன், மொத்தம் 4 பேர் போயிட்டு நல்லா ஒரு ஸ்பாட் தொலைவணும். ஏதாவது வீடியோ எடுக்கிற ஸ்பாட் வந்து ஒரு சுடுகாடுங்க. அது சுடுகாடு ஏரின்னு சொல்லலாம். அந்த ஏரி அந்த இடத்துல போயிட்டு கவர்மெண்ட் இடம் தான் அது. அங்கே போயிட்டு நாங்கள் ரோட்டில் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு கேமராவெல்லாம் செட் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டில் தான் செட் பண்ணோம். இதே மாதிரி ஸ்டாண்டு இங்கே கேமரா செட் பண்ணோம். நல்லா ஹெவியான வெயிட்டுங்க இது.
எதுக்காக சொல்கிறேன்னு சொல்கிறேன். அப்புறம் செட் பண்ணி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுற ஓரத்துக்கே 2 பேர் வந்தாங்க. ஃபுல் கஞ்சா தண்ணி அடிச்சுட்டு 2 பேர் ஸ்கூட்டியில் வந்தானுங்க. வந்து நிறுத்திட்டு, டேய் யாரா நீங்கள், ஏம்மா நீ யாரும்மா, இங்கே எதுக்கு வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அம்மா நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கேங்க, வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக வந்தோம் அப்படின்னா, யாரை கேட்டு நீ வீடியோ ஷூட் பண்ணுற இந்த இடத்துல வந்துட்டு அப்படின்னு பேசுவோம். நான் வந்துட்டு, ஏங்க இது கவர்மெண்ட் இடம் தாங்க, ஏரி தாங்க, ஏரியில் கூட வீடியோ எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டவன், டேய் நீ யாரா, நீ எந்த ஊருக்காரன்டா, என்னடா ஓவராக பேசுகிற அப்படின்னு சொல்லுவோம். நான் கோயம்புத்தூர்காரன் அப்படின்னு. ஓ கோயம்புத்தூர்காரனா பெரிய ஆள் அப்படி இப்படின்னு பேசிட்டு சொன்னாங்க. நான் வந்துட்டு வார்த்தை பேசாதீங்க, சரி உங்களுக்கு வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னால் ஓகேங்க, நான் வீடியோ எடுக்க வேண்டாம், நான் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ கூட நினச்ச படபடப்பாதுங்க அந்த சம்பவத்தை. வீடியோ எடுக்கலைன்னு சொல்லிட்டு நான் கேமராவெல்லாம் கழட்டி எல்லாத்தையும் முதல்ல கேமரா எடுத்து பத்திரமா வைன்னு சொல்லி கேமரா எடுத்து பத்திரமா வச்சாச்சு. வச்சுட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறிட்டு காயத்ரி நீ ஏறு காயத்ரி போகலான்னு சொல்லிட்டு வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வந்து வண்டி சாவி ஆஃப் பண்ணி வண்டி சாவி பிடுங்கிட்டு, என்ன நீ கிளம்பிடுவியா, இங்கேருந்து கிளம்ப பார்க்கல நீ அப்படி இப்படின்னு பேசுவோம். அப்போ எனக்கு கோவம் வந்துச்சு. இப்போ என்னடா பண்ணணுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுவோம். என்னடா வாடா போடான்னு பேசுகிறேன்னு வார்த்தை பேசும். அந்த தம்பியுமே வந்து கேட்கும், ஏனுங்க இப்படிலாம் பேசுகிறீங்க கேட்கவும், மட்டையை ஒன்று எடுத்து அந்த பையனையும் அடிக்கிறாங்க. காயத்ரி நானும் கேட்க போகிறோம், காயத்ரி வார்த்தை பேசிட்டாங்க. அப்புறம் எனக்கு கோவம் வந்துருச்சு. இந்த இதை எடுத்து ஃபஸ்ட்டு அவங்க அந்த பையனை மட்டையில் அடித்தாங்க, ரெண்டாவது காயத்ரி வார்த்தை பேசினாங்க. அதனால் நான் அந்த இடத்துல நான் கோவப்பட்டு இந்த ஸ்டிக்லேயே ஓங்கி மண்டையிலே அடிச்சிட்டேங்க. மண்டை உடஞ்சி ரத்தம் வந்துருச்சு. அந்த இடத்துல அந்த அடி அடித்ததுனால எனக்கு என்ன பிரச்சனையாச்சு தெரியுங்களா? அப்பா உடனே கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க 2 பேர். கத்தவும், ஏய் வாங்கடா அங்கே வாடா, வெளியூர்காரன் வந்து நான் அடிச்சு போட்டான்டா அப்படின்னு சொல்லி கத்தவும், பெரிய அவங்க சொந்தக்கார கூட்டம் மாட்டேங்குது, அவங்க ஊர்க்காரங்களா அவங்க சொந்தக்காரங்களான்னு தெரியல. அங்கிருந்து 5-6 பேர் வராங்க, இங்கிருந்து 5-6 பேர் வராங்க. இந்த கெடா படம் பார்த்தீங்களா? கெடாயின் கருணை மனு அந்த படம் பார்த்தீங்களா? ஒருத்தன் இறந்துருவாங்க, அதை மறைச்சி வச்சு கடைசியில் வந்து நான் மன்னிப்பு கேட்க வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஊரே கூட்டிகிட்டு வரும் தெரியுங்களா? அந்த மாதிரியே நடந்துச்சுங்க. தானா பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாரும் அடிக்கிறதுக்கு வராங்க. நான் வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தோம், நான் கிளம்புறேன்னு சொன்னால் இவங்க தான் வண்டி சாவி பிடிங்கி வச்சுட்டு வண்டி சாவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் கேட்டதுக்கு காயத்ரி என் ஒய்ஃபை வார்த்தை பேசுகிறாங்க, கூட வந்த பையனை அடிச்சிட்டாங்க, அதனால தான் நான் அடித்தேன், தப்பாக இருந்தால் என்னைய கேளுங்கண்ணா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலர் பரவாயில்லன்னு சொல்லி பேசவும் அந்த பையன் ஏ என்னடா அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் சப்போர்ட் பண்ணுறவங்களை அடிக்கிறதுக்கு வரான். அப்புறம் ஒன்று எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. அவன் அடிக்கிறதுக்கு வந்துட்டே இருக்கிறான். நானும் காயத்ரி கையை பிடிச்சிட்டு ஒதுங்கி ஒதுங்கி நானும் வேண்டாங்க வேண்டாங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஒதுங்கி நான் நடந்து போகிறேன். பின் வந்துட்டே இருக்கிறான். கல் எடுத்துகிட்டு வர்றான், தச்சோடு கல்லை தூக்கிட்டு இப்படி மேலே ஓடுறக்கு வரான். மேலே வீசிட்டாங்க. நான் ஒதுங்கிட்டு கொஞ்சம் மிஸ் ஆகி இப்படி போய் விழுகுது. அப்புறம் அங்கேருந்து குட்டு குட்டுன்னு ஓடியாந்து எட்டி நெஞ்சு மேலே உதைக்கிறதுக்கு ஓடியாடுறாங்க. நான் எப்படின்னு ஒதுங்கிட்டு அங்கே போய் குப்புன்னு விழுகுறான். இந்த மாதிரியே நடந்துட்டு இருந்துச்சு. அங்கே நடந்ததே புரியல. எந்த பையன் ஒரு பக்கம் அடி வாங்கிட்டு இருக்கிறான், காயத்ரி ஒரு பக்கம் அடிக்கிறதுக்கு வராங்க, என்னையும் அடிக்கிறதுக்கு வராங்க. நான் காயத்ரி கையில் பிடிச்சிட்டு அங்கே அந்த பள்ளத்துக்குள்ளேயே அங்கேயும் வெறுங்காலில் முள்ளுக்குள்ளே ஓடி, அப்பா சாமி, ஒரு குரூப்பு வேடிக்கை பார்த்து நின்றுட்டுருக்குது. அங்கே போயிட்டு ஏங்க எந்த ஊருங்க இது அதான் சொல்லுங்க அப்படிங்கிற, ஐயோ நாங்கள் சொன்னால் எங்களை அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரை பேரை கூட சொல்ல மாட்டேன்றாங்க. அப்புறம் காயத்ரி தான் எப்படியோ தெரியல, எனக்கே தெரியலங்க அவ பண்ணது. உண்மையிலேயே காயத்ரி அந்த இடத்துல பிரைனாக யோசனை பண்ணி, நான் காயத்ரி பாதுகாக்கிறதுலேயே ஒரு குறிக்கோளாக இருக்கிறேன். அடிக்கிறதுக்கு வந்துட்டே இருக்கானுங்க. இதை வந்து பிடிச்சி உடச்சும் போட்டானுங்க. நான் பிடுங்கி அடிக்கிறதுக்கு ஓங்குனா கூட இருக்கிறவங்களாம் அட்ரா பார்க்கலாம், ஏய் அட்ரா பார்க்கலாம், அடிச்சுட்டு நீ இங்கேருந்து போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்து கத்துறாங்க. ஒன்று ரெண்டே ஆப்ஷன் தாங்க. ஒன்று அவங்ககிட்ட அடி வாங்கி சாகணும், இல்லையா நாம் அவங்கள அடித்து கொன்றணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். ரெண்டுமே பேடான ஆப்ஷன். வேறு வழியே இல்லை. நம்ம காயத்ரி தான் 100க்கு ஃபோன் அடிச்சிட்டான். 100க்கு ஃபோன் அடித்து, சார் சார் இது நீங்கள் என்ன ஏரியான்னு தெரில, நீங்கள் லொக்கேஷன் ட்ராக் பண்ணி வாங்க, எல்லாம் எங்களை கொல்றக்கு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சொன்ன உடனே ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படியே சமாளிச்சுட்டே இருந்தேன். நானும் அடி வாங்க அடிக்கிறான்னு ஒரு அப்பா பாறானுங்க, திருப்பி அடிக்கலான்னு கையை ஓங்கினா எல்லாரும் ஏய் அட்ரா பார்க்கலாம் அட்ரா பார்க்கலாங்கிறாங்க. இப்படியே பண்ணுறாங்க. அப்படியே ஒரு 10-20 நிமிஷத்தில் போலீஸ் வந்துட்டாங்க. ஒரே ஒரு போலீஸ் வந்தாங்க. வந்துட்டு என்னடா பிரச்சனை, அப்படியே அமைதியாயிட்டாங்க எல்லாருமே. அண்ணா வரைக்கும் கத்திட்டு இருந்தீங்க, அப்படியே அமைதியாயிட்டாங்க. உடனே என் மேலே பழி போடுறாங்க, இந்த பையன் தான் வந்து எங்கள் பையனை பிடிச்சி அடித்து கொல்றக்கு பார்த்தான் அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸ், அவனை ஆம்புலன்ஸ் அடிக்கிற போகிற அளவுக்கு மண்டையில் பிளட் லீக் ஆயிடுச்சு. அப்புறம் ஆம்புலன்ஸில் போயிட்டாங்க. எனக்கு வந்து இந்த மட்டை பனை மட்டை இருக்குல்லங்க, அதில் அடித்து கிழிச்சு இவ்வளோ அளவுக்கு கிழிஞ்சிருச்சுங்க பாருங்கள். இந்த தையல் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில பாருங்கள், எவ்வளோ தூரம் இங்கிருந்து இது வரைக்கும் கிழிஞ்சிருக்குது. கிழிஞ்சி ரத்தம் பொல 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 பொலன்னு ஊற்றிட்டே இருக்குது. எனக்கு ரத்தம் நிற்காமல் போயிட்டு இருக்குது. நானும் சார்கிட்ட காட்டுறேன், நீ அவன் என் பையனை அடிங்க அடித்தா அவங்க வந்து உன்னை அடிச்சா அப்படின்லாம் சொல்லி பிளேட்டை மாற்றி மழுப்பிட்டாங்க. எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. ஆம்புலன்ஸ் வர சொல்லி அந்த பையனை ஏற்றி விட்டாச்சு. ஆனால் கூட இருந்தவன் அங்கேயும் நின்றுட்டு இவனை நீ கொல்லாமல் விடக்கூடாது, போலீஸ் முன்னாடி அப்படியே பேசுகிறாங்க. அப்புறம் போலீஸ், ஏ என்ன எங்கள் முன்னாடி சவுண்டு விட்டுருக்குற, இப்போ தம்பி நீ கிளம்ப வேண்டியது, இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்டாங்க. சார் வண்டி சாவி பிடிங்கி வச்சுட்டாங்க சார், வண்டி சாவி கொடுத்தாதாங்க சார் நான் போக முடியும்னு சொல்லி. அப்புறம் வண்டி சாவி யார்கிட்ட இருக்குன்னா அங்கே நின்றுருக்கிறானுங்க ஒருத்தன், அவன் அவங்ககிட்ட போய் வாங்கிட்டு வந்து அண்ணா வரைக்கும் வண்டி சாவி என்கிட்ட இல்லவே இல்லைன்ட்டாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்து கொடுத்து வண்டி எடுத்துகிட்டு, வண்டியில் வந்து 20,000 பணம் இருந்துச்சு. 20,000 பணம், அப்புறம் வந்து எல்லா ப்ரூஃப்புமே, Aadhaar card, voter ID, PAN card எல்லாமே போச்சு, பையோடு போச்சு. இப்போ கூட காயத்ரிக்கு ஆதார் கார்டு பான் கார்டு இல்லை. இந்த பான் கார்டு கூட வாங்கிட்டேன், ஓட்டர் ஐடி இல்லை. ஆனால் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தால் ஒன்று நான் செத்துருப்பேங்க அந்த இடத்துல, இல்லை நான் கொலகார பட்டம் வாங்கியிருப்பேன். இந்த ரெண்டு தான் நடந்திருக்கும். ஏதோ கடவுள் கிருபையினால அங்கேருந்து தப்பிச்சு வண்டியில் அதுக்கப்புறம் 100 கிலோமீட்டருங்க பெரம்பலூர் தாண்டி நாங்கள் வேறு ஊருக்கு வந்தோம். அந்த ஊர் பேர் மறந்து போச்சு. அந்த ஊரில் தான் பிரச்சனை நடந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து பெரம்பலூருக்கு 120 கிலோமீட்டர் போகிற வழியில் ஆஸ்பத்திரியில் போய் தையல் போட்டுட்டு படாத கஷ்டம். நான் இப்போ எதுக்காக இந்த கதையை நான் சொன்னேன்னா, அந்த இடத்துல நான் TTF Vasan மாதிரி எத்தனை வார்த்தை பேசினாலும் பரவாயில்லைன்னு சொல்லி காதில் வாங்கிட்டு காதில் வாங்காத மாதிரி இருந்து நான் வண்டி எடுத்து வந்திருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. கோவப்பட்டு நான் ஒரு அடி அடித்ததுனால எவ்வளோ பிரச்சனை பார்த்தீங்களா? அதனால சொல்கிறேன், அந்த தம்பி பண்ணது ரொம்ப நல்லது. TTF Vasan கேட்டிருந்தாரு, நம்மகிட்ட தான் கேட்டார் அவர். நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து என்ன பண்ணியிருப்பீங்க? இவர் பண்ணது 100% கரெக்டு. கரெக்டாக புத்திசாலித்தனமாக அங்கேருந்து கோவப்படாமல் டென்ஷன் ஆகாமல் வந்தார் பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப புத்திசாலித்தனம். நம்ம திரும்ப அவங்களுக்கு டென்ஷன் ஆகி நம்ம ஒருத்தனை அடித்தா அவங்க ஊர்க்காரங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. ரெண்டாவது, நம்ம திருப்பி அடிச்சுட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாம தான் கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியதாக இருக்கும். பிரச்சனைன்னு தெரிஞ்சாவே நம்ம அந்த இடத்த விட்டு விலகி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நான் அனுபவபூர்வமாக நான் இதில் வந்து ஒரு பாயிண்ட் தான் உங்களுக்கு, ஒரு சம்பவம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் என் வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. நிறைய இடத்துல நான் கோவப்பட்டு அடித்து பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனையை நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் அப்போல்லாம் நான் மீடியாவில் இல்லை, அதனால் ரொம்ப நல்லதாக போச்சு. இப்போ நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திரும்ப பிரச்சனை பண்ணுறதை விட அந்த இடத்துல விட்டு நம்ம விலகி அக்கட்டால் வர்றது தான் நம்மளுக்கு புத்திசாலித்தனம். நம்மளுக்கு குடும்பம் இருக்குது, 1008 வேலை இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள நம்ம பார்க்கணும். அவனுங்க பிரச்சனை பண்ணுறவனுக்கு வந்து அதெல்லாம் கிடையாது. தண்ணி போடுறது, பிரச்சனை பண்ணுறது, ஸ்டேஷனுக்கு போகிறது, மறுபடியும் வெளியில் வர்றது, தண்ணி போடுறது, பிரச்சனை பண்ணுறது, ஸ்டேஷன் போகிறது, இதுதான் அவங்களுக்கு அதே வேலையாக இருக்கும். அதனால் அவங்க அந்த நாய் ரோட்டில் குறைக்குது அப்படிங்கிறக்காக நம்ம திரும்ப நாய் வந்து குறைச்சிட்டு சண்டைக்கு போக முடியாது. அந்த மாதிரி நினச்சிட்டு ஒதுங்கி வந்துடணும். இதுதான் நல்லது. யாருமே கமெண்ட் செக்ஷனில் போய் அடிச்சிருக்கலாம்ல அடிச்சிருக்கலாம்னு சொல்லாதீங்க. அடிச்சிருந்தா பெரிய பிரச்சனை அவர் தான் சந்திச்சிருப்பார். அதனால் விட்டுருங்க. புறம்போக்கு அவங்களுக்கு வேலை வெட்டியே கிடையாது, இதே வேலையே அவங்களுக்கு. ஜெயிலுக்கு போனால் 3 வேளை சோறு கொடுப்பாங்கன்ட்டு அதுக்காகவே பிரச்சனை பண்ணுற ஆளுகள்லாம் இருக்காங்க. அப்பா ஜெயிலுக்கு போனால் வேலை செய்ய தேவையில்லை, சாப்பாடு 3 நேரத்துக்கு சாப்பாடு வந்துடும், நம்ம பாட்டு நிம்மதியாக படுத்து தூங்கலாம், எந்த டென்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கோசரமே பிரச்சனை பண்ணி ஜெயிலுக்கு போகிற ஆட்கள்லாம் இருக்காங்க. அதை யோசிச்சுட்டு வம்புக்குனே வருவாங்க. அதனால் நம்ம பாட்டுக்கு நம்ம ஃப்ரீயாக விட்டுறணும். அதில் நான் இப்போ என்ன பண்ணிடுறதுன்னா, அந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறமே நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். நம்ம அடிக்கிறதுனால தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு பெப்பர் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். பெப்பர் ஸ்ப்ரே வரும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாத்து வண்டிலையும் வச்சுக்கோங்க, ஜோப்பில் கூட ஒன்று வச்சுக்கோங்க, லேடிஸ் எல்லாம் ஹேண்ட்பேக்கில் ஒன்று வச்சுக்கோங்க. ஏதாவது பிரச்சனை வந்துன்னா பெப்பர் ஸ்ப்ரே எடுக்கிறீங்களா, ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எல்லாத்துக்கும் மூக்கு வாய் காதில் எரி. அதுலேருந்து அவன் வெளியே வரக்கே 1 மணி நேரம் ஆகும். நம்ம வாட்டுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம இடத்த காலி பண்ணிட்டு நம்ம வாட்டுக்கு நம்ம இடத்துக்கு வந்துடலாம். ஆனால் TTF வாசனுடைய பொறுமை கண்டிப்பாக வந்து யாருக்குமே இந்த பொறுமை வராதுங்க. உண்மையிலேயே அவர் இந்த அளவுக்கு மெச்சூராக இருக்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்குங்காட்டி தான் இப்போ மெச்சூராக ஆயிட்டா அப்படி. ஆனால் எல்லா இடத்துலையுமே அவர் மேலே எந்த தப்புமே இல்லாமல் தான் அவர் மேலே கேஸ் வருது. இப்போ பைக் ஆகட்டும், பைக்கில் போய் கீழே விழுந்ததாகட்டும், அது மயக்கம் வந்து எங்கேயோ போய் ரோட்டில் விழுந்தாது. ஆனால் அவன் அவன் மேலே விட்டு ஏற்றிட்டு போகிறான், அதுக்கெல்லாம் கேஸ் இல்லை, இவருக்கு கேஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிட்டு போனது கேஸு. ஃபோன் யாருங்க பேசாமல் இருக்கிறா? அப்புறம் ரோட்டில் போய் பைபாஸில் போய் ஓட்டில் ஓட்டி பாருங்க, வர்றவங்க காரு பஸ்ஸு எல்லாருமே ஃபோன் பேசிகிட்டே தான் வண்டி ஓட்டிகிட்டு வராங்க. ஆனால் இவர் மீடியாவில் இருக்கிறனால இவர் மேலே கேஸு.
பரவாயில்ல, அந்த தம்பி எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துடும் அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகே, இது எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.